இந்து கருணா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லீலா பாட்டி வேஷம் போட்டுக்கிட்டு செல்வி கூட கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க. திவாகர் சந்தேகப்பட்டு நீங்கள் யாருன்னு கேட்குறாங்க. நான் கதிருக்கு சொந்தக்காரங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி வாங்க பாட்டி வந்து உட்காருங்க வாங்கன்னு சொல்லி ஒரு ஓரமாக குறை வைக்கிறாங்க திவாகர். திவாகர் பம்மி பம்மி பேசுகிறத பார்த்த கதிர் இவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக வேண்டிய பாட்டி போல இருக்கு, அதான் இப்படி பதுங்குறாரு, மரியாதையாக நடத்துகிறாங்க. சரி நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி கதிர் அந்த பக்கம் இந்த பக்கம் எங்கேயாவது லீலா தெரியுறாங்களான்னு பார்க்குறாங்க. இந்து அப்பப்போ லீலாவுக்கு ஃபோன் பண்ணி நீ எதுக்காகவும் பதட்டப்படாத, நான் இருக்கேன், நீ கவலைப்படாதேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த தைரியத்திலையும் லீலா அவங்க எல்லாத்துக்கிட்டையும் சகஜமாக பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே சித்ரா கிட்ட வந்து இந்து சொல்கிறாங்க, இதை பார் சித்ரா, நீ மணக்கோலத்தில் போய் மணமேடையில் உட்காரு, எல்லாம் நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க. அக்கா நேரம் ஆக ஆக எனக்கு பயமாக இருக்குது, இந்த கல்யாணம் நிற்குங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லாமலே போச்சுங்கிறாங்க. சித்ரா அழுகுறாங்க. இதை பார்த்து இந்து, என்னது உனக்கு நான் வாக்கு கொடுத்துருக்கேன், என்னோட வாக்கு நான் மீறுவேனா? இங்கே பார், நான் சொன்ன வாக்கை கண்டிப்பாக காப்பாற்றுவேன் சித்ரா. லீலாவை மண்டபத்துக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டேன். நேரம் வரும்போது கதிரோட முகத்திரையை கிழிச்சு லீலா கழுத்துல தாலி கட்ட வைக்க போறேன் பாரு. ஐயோ கதிரோட ஆளுங்க லீலாவை பார்த்தாங்கன்னா கண்டுபிடிச்சிடுவாங்களே, என்னக்கா பண்றதுங்கிறாங்க சித்ரா. அதெல்லாம் யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாது, வயசான கெட்டப்பில் தான் வந்து உட்காந்துருக்காங்க லீலா, யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதுங்கிறாங்க இந்து. அப்பாடா எப்படியோ அவங்க உள்ள வந்துட்டாங்களே, எனக்கு அது வரைக்கும் சந்தோஷங்கிறாங்க சித்ரா. கண்டிப்பா இந்த கல்யாணம் கதிருக்கு லீலாவுக்கு தான் நடக்கும், நீ ஒன்றும் கவலைப்படாதேன்னு சொல்லிட்டு இருக்காங்க இந்து. கதிர் அந்த பாட்டியை பார்த்துடுறாங்க. பாட்டிக்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்போ லீலாவும் மனசை தைரியப்படுத்திக்கிட்டு, என்னப்பா சித்ரானா எனக்கு உயிருப்பா, நான் சித்ராவுக்கு சொந்தக்காரங்கிறாங்க. அப்படியா பாட்டி அப்படின்னு கும்பிடு போட்டுட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்த திவாகரன் கிருபாவும் அந்த பாட்டி யாருங்கிறாங்க. அது மாப்பிள்ளைக்கு சொந்தக்காரங்க, அவங்கன்னா அவங்களுக்கு உயிராமே, அதனாலதான் அப்படி பம்மிக்கிட்டு மரியாதையா பேசுறாருங்கிறாங்க திவாகர். மாப்பிள்ளைக்கு நெருங்கின சொந்தக்காரங்கிறதுனால ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறாரு பாருங்கன்னு திவாகர் சொல்லவும், ஓ அப்படியா, சரி சரி எல்லாம் நல்லபடியாக தான் நடந்துட்டு இருக்குதுங்கிறாங்க. எல்லாம் நல்லபடியாக நடக்குன்னு, இந்த கல்யாணத்துல எந்த குழப்பமும் வராதுங்கிறாங்க திவாகர். கருணா இந்துவை ரொம்ப நேரமாக காணுமே, ஒருவேளை இந்த ரூம்ல இருப்பாளா அப்படின்னு சொல்லி படக்குன்னு கதவை திறந்துக்கிட்டு உள்ள போறாங்க. இந்துவுக்கு வந்ததே கோவம். கொஞ்சம் கூட உனக்கு பொறுப்பே இல்லையா, பொறுக்கித்தனமாக தான் நடந்துட்டு இருப்பியா, ஒரு பொண்ணு துணி மாத்திட்டு இருக்கையில இப்படிதான் நீ கதவை திறந்துக்கிட்டு உள்ள வந்து பாப்பியாங்கிறாங்க. நான் ஒரு ஆளை பாக்குறதுக்காக தேடிக்கிட்டு வந்தேங்கிறாங்க. அப்படியா, அப்ப கதவை திறந்து உடச்சிக்கிட்டு தான் வந்து பாப்பியா, ஏன் கதவை தட்டிட்டு கூப்பிட்டுட்டெல்லாம் வர தெரியாதா உனக்கு? உன்னை விட எனக்கு உன்னை பத்தி நல்லாவே தெரியும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இந்து. என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியுமா, என்ன தெரியும் சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க கருணா. வெளியில தான் பெரிய ரவுடித்தனம், உள்ள வெறும் அட்டக்கத்தி.
நீ
இப்போ வெளியே போக போறியா இல்லை எல்லாரும் முன்னாடியும் சத்தம் போட்டு துணி மாத்திக்கிட்டு இருக்கிற பொண்ணுக்கிட்ட வந்து வம்பு பண்ணிட்டு இருக்கான்னு நான் எல்லாத்தையும் கூப்பிட்டு விட்டுட்டுமா, உன் மானத்தை வாங்கட்டுமான்னு கேட்குறாங்க இந்து.
ஏய் நீ
கொஞ்சம் ரொம்ப ஓவராக தான் பேசிட்டு இருக்க, சரி நான் போறேன்னு சொல்லி கருணா போகும்போது கொஞ்சம் இரு, என்னோட மானம் போகக்கூடாதுன்னு நீ நினைச்சா உங்க அண்ணன் சொன்னார்னு என் கழுத்துல தாலி கட்டினியில நான் துணி மாத்திக்கிட்டு வர வரைக்கும் வாசலுக்கு வெளியே எனக்காக காவல் இருங்கிறாங்க இந்து. ஊர்ல நாம எல்லாத்தையும் கதற விடுறோம், இவன் என்னடானா நம்மளை கதற விடுறாளே அப்படின்னு சொல்லிட்டு கருணா வெளியில காத்துட்டு இருக்காங்க. அப்ப கண்ணாடி வழியா பாக்குறாங்க. அப்படியே அழகா அவங்க கம்மல் மாட்டுறதும் செயின் மாட்டுறதும் எல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க கருணா. சேச்சே, இந்த கருணா லேடிஸ் விஷயத்துல கட்டுப்பாடோட கண்ணியமா தரமா நடந்துக்கணும்னு முடிவு எடுக்கிறாங்க. இந்த ரெடியாகி வெளியே வராங்க. என்னடா யாருக்கிட்டயோ பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சுங்கிறாங்க. நான் பேசுனது உனக்கு எப்படி தெரியுங்கிறாங்க. அடப்போடா பொறுக்கி அப்படின்னு சொல்லிட்டு திரும்பும்போது செவுத்துல முட்டி விழ போறாங்க இந்து. தாங்கி பிடிக்கிறாங்க கருணா.
என்னடா யாரையாவது காப்பாத்துறதுன்னா இடுப்பத்தான் பிடிப்பியாங்கிறாங்க. ரச்சி விழ போனவங்களை காப்பாற்றும் போது இடுப்பா கையா காலானா பார்ப்பாங்க, காப்பாத்துறதுக்கு தாங்கி பிடிச்சேங்கிறாங்க கருணா.
ஏதோ ஏதோ
நீ பிடிக்கலைனாலும் நான் சுதாரிச்சிருப்பேன், நானே விழுந்தாலும் விழாம எழுந்திரிச்சிருப்பேன் அப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. திரும்பவும் மறுபடியும் விழ போறாங்க, அப்பவும் தாங்கி பிடிக்கிறாங்க கருணா.
டேய்
உன்னோட பொறுக்கித்தனத்தையெல்லாம் கொஞ்சம் மூட்டை கட்டி வச்சுட்டு உன் வேலையை பாருன்னு சொல்லிட்டு போறாங்க. ச்சே, இவகிட்ட அடிக்கடி இப்படியே நம்ம மூக்க உடச்சுக்கிறோமே, சரி கல்யாணம் முடியட்டும் அப்புறம் இருக்கு இவளுக்குன்னு நினைச்சிட்டு போறாங்க கருணா.
சே
மாப்பிள்ளையும் பொண்ணையும் மணமேடைக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. ரெண்டு பேர்த்தையும் ஜோடியா பக்கம் பக்கமா உட்கார சொல்றாங்க. கதிர் சித்ரா பக்கத்துல உட்காந்துக்கிட்டு அவங்கள பிடிக்காத விஷயங்களா பேசி பேசி அவங்கள டார்ச்சர் கொடுத்துட்டே இருக்காங்க. சித்ராவுக்கு இது பிடிக்கவே இல்லை. இந்துவை பார்த்ததும் கண்ணசிக்கிறாங்க. இந்துவும் என்ன சித்ரா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அக்கா இவன் என்கிட்ட ரொம்ப வரம்பு மீறி பேசிட்டு இருக்கான்னு சொல்றாங்க சித்ரா. நீ கொஞ்சம் பொறுமையா இரு, அணைய போற விளக்கு பிரகாசமா எரியுமா, அந்த மாதிரி தான் அவன் ரூட்டி அடிப்பான். அவன் அடிக்கிற ரூட்டியெல்லாம் இன்னும் கொஞ்சம் நேரத்துல அடங்க போகுது பாரு. சுகுணா ஜெயந்தி கிட்ட கேட்குறாங்க, எதுக்கு இப்போ இந்துவை கூப்பிட்டு என்ன பேசிட்டு இருக்கா அந்த சித்ரான்னு கேட்குறாங்க. அக்கா மாலையை சரி பண்ணி விட சொல்லியிருப்பாக்கா, இதுல எதுக்கு உங்களுக்கு சந்தேகங்கிறாங்க ஜெயந்தி. அக்கா நீங்க என்னமோ சந்தோஷமா இருக்கீங்க, எனக்கு என்னமோ பயமா இருக்குதுன்னு சித்ரா சொல்லுவோம். அப்போ இந்து சொல்றாங்க, அங்க பாரு அஞ்சாவது லைன்ல ஒரு வயசான பாட்டி உட்காந்துருக்காங்க பாரு, அவங்க தான் லீலா. இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த கதிரோட முகத்திரியை கிழிக்கிறதுக்கு வந்திருக்காங்க. நீ கவலைப்படாத சித்ரா, இன்னும் கொஞ்ச நேரத்துல அவளை மேடை ஏற்றி விட்டு இவனோட ஆட்டத்தை அடக்க போறேன் பாருங்கிறாங்க. சித்ராவும் இந்துவும் அப்படி என்னதான் பேசிட்டு இருக்காங்க, இவ என்ன பண்றா ஒன்றும் புரியலையே, இவ ஏதோ இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு திட்டம் போடுறான்னு தெரியுது, ஆனா என்ன இப்ப சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு நினைச்ச கதிர், சித்ராமா வாமா போட்டோ எடுக்கிறதுக்கு கூப்பிடுறாங்க பாரு, வந்து ஜோடியா நில்லுவான்னு கூப்பிடுறாங்க. சித்ராவும் கதிருக்கு பக்கத்துல வந்து நிக்கிறாங்க. அப்ப இந்துவை கூப்பிட்டு இந்த கையில பட்டன் கழண்டுருச்சு பாருங்க, இதை சரி பண்ணி விடுங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க கதிர். இந்துவும் சரின்ட்டு போனை ஆன் பண்ணி வச்சுட்டு, என்னடா இன்னும் கொஞ்ச நேரத்துல கல்யாணம் நடக்க போகுதுன்னு சந்தோஷத்துல இருக்கியாங்கிறாங்க. ஆமா, நீ என்ன ஸ்கெட்ச் போட்டாலும் இந்த கல்யாணம் நிக்க போறது இல்லைங்கிறாங்க கதிர். அப்படின்னு நீ நினைச்சிட்டு இருக்கியா? இன்னும் கொஞ்ச நேரத்துல லீலாவை மேடை ஏத்தி இந்த கல்யாணத்தை நிறுத்தி அவ கழுத்துல தாலி கட்ட வைக்க போறேன் பாருங்கிறாங்க இந்து. இதை கேட்டதும் கதிருக்கு தூக்கி வாரி போடுது. நீ என்ன சொல்ற அப்படின்னு கேட்கவும், ஆமாடா சித்ராவுக்கு உனக்கும் கல்யாணம் நடக்க போறது இல்ல, லீலாவுக்கும் உனக்கும் தான் கல்யாணம் நடக்க போகுது. அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை, என் மாமா இருக்க வரைக்கும் கண்டிப்பா சித்ராவுக்கும் எனக்கு தான் கல்யாணத்தை நடத்தி வைக்க போறாருன்னு சொல்றாங்க கதிர். ஓஹோ மாமா மாமான்னு சொல்லிட்டு இருக்கிறியே, அப்போ லீலாவே வந்து உன் முகத்தெரிய கிழிச்சாதான் உன் மாமாவும் திருந்துவாரு.
லீலா
இந்துவும் கதிரும் பேசிட்டு இருக்கிறத கிருபா பார்த்துட்டு திவாகர் கிட்ட சொல்றாங்க, டே திவா என்னமோ இந்து வந்து மாப்பிள்ளை கிட்ட பேசிட்டு இருக்கா, என்னன்னு போய் கேளுடா, ஏதாவது இந்த கல்யாணத்துக்கு எடுக்கிறக்கோ நிறுத்துறக்கோ ஏதாவது திட்டம் போட்டிருப்பாளா, போய் பாரு அப்படின்னு சொல்லவும் திவாகரும் சரி என்னன்னு போய் பாக்குற அப்படின்னு மணமேடைக்கு போறாங்க. மேடையில போய் கதிர்கிட்ட என்ன மாப்பிள்ளை அந்த புள்ள என்னமோ சொன்னால, என்னது சொன்னால அவங்க கிட்டங்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மாமா அப்படின்னு அப்படியே பதுமிக்கிட்டே நடுங்குறாரு.
அட
எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, அவ தில்லாலங்கடி வேலையெல்லாம் என்னங்கிறது எனக்கும் தெரியும், உங்களை ஏதாவது சொல்லிக்கல மிரட்டுறாளாங்கிறாங்க திவாகர். இல்லை மாமா நீங்கெல்லாம் இருக்கும்போது அவ பேச்சுக்கு நான் எதுக்கு பயப்பட போறேன், அவங்களுக்கெல்லாம் பயப்பட வேண்டியதில்லை, இந்த தில்லாலங்கடி வேலையெல்லாம் நானும் பல நாள் பார்த்துருக்கேன், சரி நீங்க தைரியமா இருங்க மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு போறாங்க திவாகர்.
இல்ல அதெல்லாம்
இந்து அப்படியே அவங்கள பார்த்து சிரித்துக்கிட்டு இருக்கும்போது அப்ப கதிர் பதட்டமா இருக்காங்க. என்னது இவ்வளவு நேரமா பொண்ணு தான் பதட்டத்துல இருந்தா, இப்ப நல்லா சிரிச்சு சந்தோஷமா இருக்கா, ஆனா மாப்பிள்ளை இப்படி பதட்டப்படுறாரு, எனக்கு என்னமோ ஒரு சந்தேகமா இருந்துகிட்டே இருக்குதுங்கிறாங்க கிருபா.
சரி
தாலி கட்டுறதுக்கு முன்னாடி பொண்ணையும் மாப்பிள்ளையும் பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்க சொல்லுங்க, இங்க இருக்கிறவங்களையே ரொம்ப பெரியவங்க, அதுவும் அங்க வயசான பாட்டி உட்காந்துருக்காங்க பாருங்க, அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்க சொல்லுங்கிறாங்க. பாட்டி நீங்க வந்து பொண்ணையும் மாப்பிள்ளையும் ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு திவாகரும் கிருபாவும் கூப்பிடுறாங்க. அப்ப செல்வி சொல்றாங்க, சரி லீலா நீ பதட்டப்படாம தைரியமா போங்கிறாங்க. அப்போ பாட்டி அந்த படிக்கட்டு வரைக்கும் போறாங்க. அப்போ சித்ரா போய் கூட்டிட்டு வரேன்ட்டு போகும்போது இல்ல இல்ல நானே பார்த்து கூட்டிட்டு வர பாட்டி அப்படின்னு சொல்லி இந்து தான் போய் கைப்பிடிச்சு கூட்டிட்டு வராங்க. இந்த பாட்டி யாருக்கு சொந்தம் அப்படின்னு கேட்கும்போது சில பேர் பொண்ணுக்கு சொந்தங்கிறாங்க, சில பேர் மாப்பிள்ளைக்கு சொந்தங்கிறாங்க. ஒரு வழியா லீலா மேடை ஏறிட்டாங்க. மேடை ஏறி கதிர்க்கு பக்கமா போய் ஆசீர்வாதம் பண்ணலான்ட்டு போறாங்க.
பாட்டி
பொண்ணையும் மாப்பிள்ளையும் ஆசீர்வாதம் பண்ணுங்கிறாங்க. சித்ரா சிரிச்சுக்கிட்டே போய் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இதை பார்த்த கதிர் இவங்களுக்கு ரொம்ப முக்கியமான பாட்டி போல இருக்கு, அதான் இப்ப சந்தோஷமா பாக்குறா பாரு அப்படின்னு நினைச்சிட்டு கதிரும் சேர்ந்து லீலா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க.
சரி
சரி பாட்டி ரொம்ப நேரம் மேடையில நிக்க வேண்டாம், அவங்களுக்கு அந்த ரூம்ல கூட்டிட்டு போய் உட்கார வை சுகுணா அப்படிங்கவும் சுகுணா அந்த பாட்டியை கூட்டிட்டு போறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த கதிர், அடே அப்பா என்ன சித்ரா, இந்த பாட்டி உங்க குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியமான வேண்டியவங்களாங்கிறாங்க. ஆமாமா இப்ப எங்களுக்கு வேண்டியவங்க தான், இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கும் வேண்டியவங்க தான் அப்படின்னு சித்ரா சொல்லவும், அடே என்னது நீ கூட இந்த அளவுக்கு பேசுவியா சித்ரா, ஆனா இவ்வளவு நேரமா என்கிட்ட நீ பேசாம இருந்த இந்த பாட்டியை பார்த்ததுக்கு அப்புறம் இப்ப நல்லா பேசுறேங்கிறாங்க. ஆமா பேசாம இந்த பாட்டி தானே என்னோட வாழ்க்கையவே காப்பாத்த போறாங்கிறாங்க சித்ரா. சித்ரா நீ பேசுறது எனக்கு புரியலைங்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாம் பளிச்சுன்னு புரிஞ்சிருங்கிறாங்க சித்ரா. அப்ப இந்து வந்து சித்ரா கிட்ட சொல்றாங்க, சித்ரா நீ அதிகமா பேசாதம்மா, எல்லாம் மாப்பிள்ளை பாத்துக்குவாரு, மாப்பிள்ளையோட கல்யாணமாச்சேன்னு இந்து சொல்லவும் அப்போ கதிருக்கு சுருக்குன்னு ஒண்ணு படுது. என்ன சொல்றாங்கன்னு ஒன்னும் புரியலையே, இவ ஏதோ ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கா, ஆனா என்னன்னு தான் தெரியல, இந்த கல்யாணம் மட்டும் நடக்கட்டும் அப்புறம் இருக்கு இவளுக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்துவை முறைச்சிக்கிட்டு இருக்காங்க.
கதிர்
இந்து சிரிச்சுட்டே போறாங்க.
சித்ரா
அவங்க இப்பதான் சந்தோஷமா இருக்காங்க. எப்படியோ லீலா வந்துட்டாங்க, லீலா நம்ம வாழ்க்கையை காப்பாத்திடுவாங்கிற நம்பிக்கையில இருக்காங்க. லீலாவை சுகுணா கூட்டிட்டு போய் தனியா உட்கார வச்சிருக்காங்க. அப்போ சுகுணா கிட்ட அதை இதையும் விசாரிக்க பாக்குறாங்க.
லீலா
ஆனா லீலா இப்போ வரைக்கும் எதுவும் பேசாம அமைதியா இருக்கிறதே நல்லதுன்னு நினைச்சு, எனக்கு கொஞ்சம் கலப்பா இருக்குமா, நான் உட்காந்துருக்கேன், நான் ரெஸ்ட் எடுக்கிறேன், நீங்க முகூர்த்தம் ஆகும்போது கூப்பிடுங்கிறாங்க. சரி பாட்டி ரெஸ்ட் எடுங்க, நீங்க சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொண்டு வரட்டுமாங்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா, நீ போய் உன் கல்யாண வேலையை பாரு அப்படின்னு சொல்லவும் சுகுணா வந்துடுறாங்க. திவாகரும் கிருபாவும் என்ன பாட்டி அங்க ரூம்ல தான் இருக்காங்களாங்கிறாங்க. ஆமாங்க அவங்கள ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கேன், ஏதாவது சாப்பிட்றீங்களான்னு கேட்டேன், இப்போதைக்கு எதுவும் வேணாம்னு சொல்லிட்டாங்கிறாங்க. சரி சரி அப்பப்போ போய் கவனிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க கிருபா. கதிர்க்கு பதட்டமாவே இருக்கு, சீக்கிரமா கல்யாணம் நடந்து முடிஞ்சா நல்லது. ஆனா என்ன சித்ராவும் அப்பப்போ தனியா நின்று பேசிக்கிறாங்க.
இந்து
ஆனா என்னதான் பேசுறாங்கன்னு ஒண்ணுமே காதுல விழ மாட்டேங்குது. இவளுகளை நம்புற மாதிரியும் இல்லை, நம்பாம இருக்கவும் முடியல. நம்ம ஆளுங்க எல்லாரும் வெளியில லீலா வந்திருக்காளான்னு தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. அவ மட்டும் இங்க வந்தா உண்டு இல்லைன்னு அவ கதையை முடிச்சிட வேண்டியதான் அப்படின்னு கதிர் அவங்க ஆளுகளுக்கு அப்பப்போ போனை போட்டு கேட்டுட்டே இருக்காங்க.
என்னடா
என்னடா லீலா மண்டபத்துக்குளுக்கு இது வந்திருக்காளா, நல்லா பாத்தீங்களாடாங்கிறாங்க. அண்ணே நாங்க எல்லாம் அலசி பார்த்துட்டோம், வலை போட்டு தேடி பார்த்துட்டோன்னே, லீலா இங்க மண்டபத்துக்குள்ள வரவும் இல்லை, அவ உள்ள இல்லவே இல்லை, தைரியமா இருங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கும் பாருங்கிறாங்க.
நீங்க
ஏ அப்படி நடந்துட்டா நான் உங்களுக்கு பேசினபடி உங்களுக்கு வேண்டியதை அள்ளி கொடுக்குறேன்டா. ஆனா லீலாவை மட்டும் எங்க பாத்தீங்கனாலும் அவளை அப்படியே கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கி சத்தம் வெளியே வராம அவன் கதையை முடிச்சிருங்கடா அப்படின்னு சொல்லிடுறாங்க கதிர்.
அதுக்காகவே ஆளுங்களும் அவங்கள தேடிக்கிட்டே இருக்காங்க.
டேய்
ஆனா லீலாவை இங்க எங்கேயுமே காணோம்டா. அவ மாறு வேஷத்துல வர்றதுக்கும் வாய்ப்பெல்லாம் இல்லை.
அதே
அதே மாரி வந்துட்டா நம்ம கண்ணுக்கு சிக்கிட்டான்னு வச்சுக்கோ, சோழியை முடிச்சிட வேண்டியதான். எச்சரிக்கையா இருங்கடா. என்ன கல்யாணம் முடிய வரைக்கும் தானே, முடிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு இதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்ட்டு நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு கதிரோட ஃப்ரெண்ட்ஸுங்களும் அவங்க வச்ச ஆளுகளும் எல்லாரும் நாலா மூலையும் தேடிக்கிட்டு இருக்காங்க.
இங்க
பார்த்தா லீலாவுக்கு சரியான பாதுகாப்போட அவங்களுக்கு தனி ரூம் கொடுத்து சுகுணா அப்பப்போ என்ன வேணும் ஏது வேணும்னு பார்த்து பார்த்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. கிருபா, கருணா, சுகுணா இவங்க எல்லாருமே மதிப்போடும் மரியாதையோடும் பேசிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல முகூர்த்தம். ஐயர் வந்து திருமாங்கல்ய ஆசீர்வாதம் பண்ணி திருமாங்கல்யத்தை கதிர் கையில கொடுத்தாருன்னா சித்ரா கழுத்தில் தாலி கட்டிடலாம். இப்படித்தான் கிருபா, திவாகர், சுகுணா இவங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்து, லீலா, ஜெயந்தி இவங்க மூணு பேரும் கரெக்டான நேரத்துல லீலாவை கொண்டு வந்து உட்கார வச்சு தாலி கட்ட வச்சிடணும்னு முடிவுல இருக்காங்க.
கதிர்.
லீலா கழுத்தில் தாலி கட்டினதுக்கு அப்புறம் அந்த மண்டபத்துல என்னமா கலவரமெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.